Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மார்கழியை முன்னிட்டு திருப்பாவை டெய்லி ஒரு ஒரு பாட்டு பாடிட்டு வரோம். இன்னைக்கு margazhi 8, அதனால திருப்பாவையின் 8ஆம் பாடலை படிக்கிறோம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய். எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுல ஆண்டாள் என்ன சொல்றார்னா, தன் தோழியிடம் மகிழ்ச்சியை மட்டும் சொந்தமாக கொண்ட சிலை போன்ற அழகு கொண்ட பெண்ணே, கிழக்கு வானம் வெளுத்துடுச்சு, அதாவது சூரிய உதயம் ஆயிடுச்சு, எருமை எல்லாம் பசும் புல் சாப்பிட வந்து அந்த புல்லிருக்கும் மைதானத்துல சென்று அடைஞ்சிருச்சு, அங்க எல்லாம் புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எல்லா பெண்களும், என்னுடைய இருக்கும் எல்லா பெண்களும் நீராட போலாம் வா வா அப்படின்னு என்னை கூப்பிடுறாங்க, நான் வந்து உன்னை எழுப்ப இங்க வந்து நிக்கிறேன், அதனால நீ சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. குதிரை வடிவில வந்த கேசி என்ற ஒரு அரக்கனின் வாயை பிளந்து கொன்றவனுமான கண்ணனையும், அதுக்கப்புறம் முஷ்டிகர் அப்படின்னு முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லாரை கொன்றவனுமான கண்ணனை தேவாதி தேவன் என்று அழைக்கிறாங்க. அந்த தேவாதி தேவனை நாம போய் சேவித்தா எப்படி அருள் பெறுவாராம்? ஆ ஆ என்று அலறிக்கொண்டே அந்த கண்ணன் வந்து நம்மளுக்கு அருள் புரிவாரு அப்படின்னு சொல்றாங்க. தேவாதி தேவன் அப்படின்னு நம்ம வரதராஜ பெருமாள், நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கும் வரதராஜ பெருமாள் கோவில்ல இருக்கும் பெருமாளை தேவாதி தேவன் என்று கூப்பிடுவாங்க, குறிப்பிடுவாங்க. அந்த பெருமாளை தான் இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றாங்க அப்படின்னும் சில கருத்துக்கள் இருக்கு. ஸோ எவ்வளோ அழகா இருக்குல்ல. இதுல வந்து அந்த ஆயர்பாடியில இருக்கிற ஒரு அழகான விஷயங்கள், நடந்த விஷயங்கள், இதுலயே அந்த ஆண்டாள் இருக்கும் இடம் எப்படி செழிப்பா இருக்கு, நிறைய பசும்புல் இருக்கு, அதை சாப்பிட்றதுக்கு எருமைகள் எல்லாம் போயிருக்கு. அப்படிப்பட்டவங்க அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் எப்படி ஒரு உற்சாகத்துடன் குளிச்சுட்டு ரெடியா இருக்காங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகணும், நம்ம போய் கேசவனை பார்க்கணும், அவன் பேரை கூப்பிடணும், அவனோட அருள் கிடைக்கணும்னு எப்படி ஒரு உற்சாகத்துடன் இருக்காங்க அப்படின்னு இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது.